வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சின்ன கலைவாணர் அவர்கள் இப்போ நம்ம கூட இல்லை. ஆனால் இவருக்காக மக்கள் ஏதாவது செய்யணும்னு துடிக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ மூலமாக ஒரு விஷயத்தை பண்ணுறேன். தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்சால் அதை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் அந்த விஷயத்தை மறக்காமல் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லை, சின்ன கலைவாணர் கடந்து வந்த வாழ்க்கை பயணம் இருக்குல்லங்க, இதை பற்றி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கும்போது மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறாரு, அது சம்மந்தமான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறாரு அப்படின்னா பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனால் அந்த மனுஷன் இறந்ததுக்கு பிறகும் விழிப்புணர்வை கொடுத்துருக்காரு அப்படின்னா அது பெரிய விஷயம் தான். இந்த பட்டியலில் விவேக் அவர்களுக்கு முதலிடத்தையே தரலாம். வேறு யாரையும் அந்த இடத்துல நெருங்க விட முடியாது. எதுக்காக சொல்கிறேன்னா, இவர் இறக்கிறதுக்கு முன்னாடி அந்த தடுப்பூசியை ஏந்திக்கிட்டார்லங்க, அப்போ அவர் தனியார் மருத்துவமனை நாடிலாம் போகலை, அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு அந்த இடத்துல தான் இந்த வேக்சினை உடம்புல ஏந்திக்கிட்டாரு. இதன் மூலமாக அவர் சொல்ல வந்த விஷயம், தனியார் மருத்துவமனை தரத்தை காட்டிலும் அரசு மருத்துவமனை தரம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மக்களே பயப்படாமல் இங்கே வந்து தடுப்பு மருந்தை உடம்புல செலுத்திக்கிங்க. இந்த விஷயத்த மக்களுக்கு மேற்கோள் காட்டுதாங்க. அதை கரெக்டாக செஞ்சு முடிச்சிருக்காரு. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு குழப்பகரமான மனநிலையும் மக்களுக்கு தோன்றியிருக்கு. விவேக் அவர்களுக்கு மாரடைப்பு ஏற்பட காரணம் இயற்கையாகவே ஏற்பட்ட காரணமா இல்லை தடுப்பு மருந்தை செலுத்தினால வந்த விளைவா? இந்த குழப்பம் தாங்க. இதுக்கு இப்போ வரைக்கும் பதில் கிடைக்கல. சினிமா பிரபலங்கள் அண்ட் அரசியல் பிரபலங்கள் இவங்க எல்லாருமே விவேக் அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிறாங்க அப்படின்னா ஓகே, நம்மளால ஏற்றுக்க முடியுது. ஏன்னா பகுத்தறிவு சீர்திருத்த கருத்துக்களை தன்னோட நகைச்சுவைகள் மூலமாக கலந்து மக்களுக்கு கொடுத்ததாலேயே விவேக் அவர்களுக்கு அரசியல் தரப்பு தான் நிறைய நண்பர்கள் கிடைச்சிருக்காங்க. ஆப்வியஸாக ஒர்க் பண்ணுறதோ சினிமா இண்டஸ்ட்ரியில். ஸோ அதுல இருந்து சக நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர் நிறைய பேர் நண்பர்கள் இருக்காங்க. அவங்க ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்களாங்க, தமிழகத்திலேருந்து போனவங்க, இவங்களில் பல பேர் கூட விவேக் அவர்கள் மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம ரவிச்சந்திர அஸ்வின் எடுத்துக்கலாம். அவர் கொஞ்சம் எமோஷனலாகவே ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காருங்க. எனக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குன்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லை, அபினவ் முகுந்த் இருக்கார்லங்க, இன்னொரு தமிழக வீரர். உங்களோட காமெடிகள் எப்போவுமே எங்கள் கூட இருக்கும் சார், அது மக்களை விட்டு என்றைக்குமே மரியாதைன்னு அவரை கொஞ்சம் உணர்ச்சி பேர் கூட போஸ்ட் போட்டிருக்காருங்க. இந்த விவேக்கோட மறக்க முடியாத பேச்சுக்கள்னு ஒரு தொகுப்பை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். ஏன்னா இவர் நல்ல கலைஞன், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சினிமா, அரசியல், விளையாட்டு மூன்று துறைகளை சேர்ந்த பெரிய பெரிய ஜாம்பவான்கள் கூட மதிக்கிற ஒரு நல்ல மனுஷனாக விவேக் இருந்திருக்காரு, அதுவும் எல்லாருக்கும் புரியுது. ஆனால் இவர் நிறைய மேடைகளில் பேசின பேச்சுக்கள், நிறைய இன்டர்வியூஸில் இவர் சொல்லியிருந்த கருத்துக்கள், இதெல்லாம் மக்கள் ஒரு தடவையாச்சும் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் கேளுங்க. இந்த மனுஷன் எவ்வளோ கஷ்டங்களை கடந்து வந்திருக்காரு, இதுக்கெல்லாம் மேலே எப்படி சாதிச்சிருக்காரு, சமூக நல்ல விழிப்புணர்வு கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காரு, அப்துல் கலாம் அவர்களோட மிகப்பெரிய கனவை நனவாக்க இவர் எந்த அளவு களம் கண்டிருக்காரு, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும்.
சிரிக்க வைக்கிறவனுக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வரவே கூடாது சார்.
நான் என்ன தப்பு பண்ணேன்? ஆனால் எனக்கு அத்தனை கஷ்டங்களையும் நான் பாருங்க, எங்கள் அம்மா போயாச்சு இப்போ ரீசெண்டாக, அப்பா போயாச்சு, என் மகன் போயாச்சு, எனக்கு வாழ்க்கையில் குருவாக இருந்த கலாம் சார் போயிட்டாரு, எனக்கு வாழ்க்கையை சினிமா வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்த பாலச்சந்தர் சார் போயிட்டார். எனக்கு யார் இருக்கா இப்போ? என் ரசிகர்களை தவிர எனக்கு யாருமே இல்லை. என்னை விரும்புகிறவங்க அவங்க தான்.
அவர் சொல்ற வார்த்தை என்ன சொல்றாருன்னா, அதுக்கு ஒரு அழகான உதாரணம் சொல்றாரு சுவாமி விவேகானந்தர். Under the shade of a big tree small plants will not grow. ஒரு பெரிய மரத்தின் நிழலில் சிறு செடிகள் வளராது. பெரிய மரம் போனாதான் சிறு செடிகள் வளரும். ஆக சுவாமி விவேகானந்தர் தான் ஆரம்பம். இந்த நாட்டின் இளைஞர்கள் எல்லாம் 54 கோடி இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்று நம்ம அப்துல் கலாம் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார். அவர் சொல்லும்போது 54 கோடி, இப்ப கூடியிருக்கும் நிச்சயமா. ஸோ இன்னும் கூடியிருக்கும். உலகத்திலேயே அதிகமாக இளைஞர்கள் உள்ள ஒரு நாடுனாக்கா அது இந்தியா தான். அந்த இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன்ல இருந்து கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு ஒரு இளம் விஞ்ஞானியா அது உள்ள சேர்ந்து அதன் பிறகு பல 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 சாதனைகளை நிகழ்த்தி பிருத்திவி அக்னின்னு வரிசையா நிகழ்த்தி பத்மஸ்ரீயை பெற்று பத்மபூஷனை பெற்று பத்ம விபூஷனை பெற்று பாரத ரத்னாவாகி நம்முடைய இந்தியாவுக்கே ஜனாதிபதியான டாக்டர் APJ Abdul Kalam வருவதற்கு காரணமே சுவாமி விவேகானந்தர். அவர் சொல்றாரு, நான் மட்டும் ஜெருசலத்தில் பிறந்திருந்தால், இது சுவாமி விவேகானந்தர் சொன்ன வார்த்தைங்க. சுவாமி விவேகானந்தர் ஒரு மதவாதி என்று ஒதுக்குபவர்களுக்கு நான் சொல்கின்ற வார்த்தை இது. நான் மட்டும் ஜெருசலத்தில் பிறந்திருந்தால் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை என்னுடைய இருதயத்தின் ரத்தத்தால் கழுவுவேன்னு சொன்னாரு சுவாமி விவேகானந்தர். இதை சொல்வதற்கு எவ்வளவு பெரிய ஒரு பரந்த மனது வேண்டும். அதனால்தான் சுவாமி விவேகானந்தர் is treated great, greatest of the great.
கடந்த 1.5 வருஷமா ஒரு பெரிய எமோஷனல் டர்மாயிலிருந்து நான் வெளியே வந்திருக்கேன். ஒரு பெரிய கஷ்டத்துல இருந்து. அது எந்த தகப்பனுக்கும் வரக்கூடாத கஷ்டம். ஆனால் அந்த கஷ்டம் எனக்கு வந்தப்போ ஓடி வந்து என்னுடைய வீட்டு தெருவில் நின்னார் பிரபு சாரும் அண்ணியும். கன்னியாக இருக்கவங்க கிட்ட தெய்வம் வராது, தெய்வம் நிற்காது. If you are so intelligent, you are so cunning, God will see that you can do your own thing because you are capable. You are so, உனக்கு குயுக்தி இருக்கு, யுக்தி இருக்குது, நாலேஜ் இருக்குது, ஒரு விஷயத்தை உன்னால செய்து முடிக்கக்கூடிய அந்த கன்னிங்னஸ் உனக்கு இருக்கு, you can do it அப்படின்னு தெய்வம், இறை, பிரபஞ்சம், சக்தி உன் கூட வராது. ஆனா இன்னசென்ஸ் இருந்ததுன்னு வைங்களேன், ஐயோ பாவம் இவனுக்கு யாரும் கிடையாது, நம்ம தான் ஹெல்ப் பண்ணணும், கடவுள் இறங்கி வரும்.
அவன் நல்லா படிக்கிறான், நான் அவனோட நல்லா படிக்கணுன்றதுக்கலாம். அவன் படிக்கக்கூடாது, நம்ம மட்டும்தான் படிக்கணும், அவன் வரக்கூடாது, நம்ம வரணுன்ற அந்த நெகட்டிவிட்டியை முதல்ல மனசு. அதே மாதிரி பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், never compare your children with others. அவன் மாதிரி நீ படிக்கணும்னு சொல்லவே சொல்லாதீங்க. இவன் யூனிக்கு, இவன் ஒரு ரேர் பீஸு, ஒரு பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும், it's human being itself is a miracle. அதுலேயும் உங்களுக்கு அவன் பையனாவோ பொண்ணாவோ பிறந்தது அடுத்த மிரக்கிள். அதுவும் அவன் வந்து ஹெல்த்தியாக உங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்றது அடுத்த மிரக்கிள். Count your blessings. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? அவனுக்கு என்ன நிச்சயிக்கப்பட்டிருக்கிறதோ அது நிச்சயமாக நடக்கும்.
வீடியோ ஃபுட்டேஜ் பார்த்துருப்பீங்க. கஷ்டம் கஷ்டம் நம்மளாக புலம்பிட்டு இருந்திருப்போம். இந்த மனுஷன் கடந்து வந்த கஷ்டங்களை விட எனக்கு தெரிஞ்சு நாம புலம்புறதுலாம் பெரிய கஷ்டமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். புரியுது, எல்லாரும் தனிப்பட்ட வாழ்க்கையில் தனிப்பட்ட கஷ்டங்கள் இருக்குது, அவங்களுக்கு அது பெருசாக தான் இருக்கும். ஆனால் விவேக் மாதிரியான ஒரு நல்ல கலைஞன் இவ்வளோ கஷ்டங்களை கடந்து வந்தால் மட்டும்தான் அந்த நல்ல கலைஞன்ற பெயரே கிடைக்கும் போல இருக்குது. அந்தளவு கஷ்டங்களை கடந்து வந்திருக்காரு. ஏன்னா மகன் இருந்ததுக்கப்புறம் தந்தை உயிரோடு இருக்கிறது எவ்வளோ கொடுமையான விஷயன்றது அதை அனுபவிக்கணும் மட்டும் தான் தெரியும். ஓகே, விவேக் அவர்களோட புகைப்படங்கள் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது ரொம்ப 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 ரேரான ஒரு பீஸுங்க. இதில் நம்ம தலைவர் எங்கே நிற்கிறாருன்னு கண்டிப்பாக பார்த்தது நீங்கள் கணிச்சிடலாம். அந்த முகம் மட்டும் துண்டாக தெரியும். அந்த ஃபர்ஸ்ட் ரோவில் நிற்கிறார் பாருங்க, கருப்பு உடை மாதிரி போட்டுக்கிட்டு, நம்மால் தான். இது மதுரையில் 1983 டெலிஃபோன் ஆப்ரேட்டர் பயிற்சி வகுப்புலப்போ விவேக் அவர்கள் பயிற்சி எடுத்தார்லங்க, அந்த பயிற்சி வகுப்பின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்க. இதை இப்போ வரைக்கும் பொக்கிஷமாக அவங்க ஃபேமிலியில் பாதுகாத்துட்டு இருக்காங்க. ரீசெண்டாக இன்னொரு புகைப்படம் பயங்கர ட்ரெண்டாக போய்கிட்டு இருந்துச்சுங்க. அதாவது ஒரு பக்கம் ரஜினிகாந்த் அவர்கள் நிற்கிறாரு, இன்னொரு பக்கம் சரவணன் அருள் இருக்கார்லங்க, அவர் நிற்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற அந்த புகைப்படத்தை போட்டுட்டு நம்ம நெட்டிசன்ஸ் பைபிள் என்ன பண்ணாங்க, ரஜினிகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டாரை சந்தித்த போது அப்படின்ற ஒரு கேப்ஷனை போட்டு விட்டாங்க. அந்த படத்தில் நம்ம சரவணன் அருள் நடிக்கிறார்லங்க, அந்த படத்தில் விவேக் அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த படத்தோட ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. அந்த ஷூட்டிங் கும்பகோணத்தில் நடக்கிறதா இருந்துச்சு. அதுக்குள்ளேயே இவருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்குன்னு செய்தி தெரிஞ்சதும் அந்த ஷூட்டிங் கொஞ்ச நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு. அடுத்த நாள் வந்துடுவார், ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் தான் விவேக் அவர்களோட மரண செய்தி படக்குழுவை எட்டுச்சு. அது சரவணன் அவர்களோட டீம் இருக்காங்களே, எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக கலக்கமுடிய செஞ்சிடுச்சு. ஸோ அந்த படத்துக்கான ஷூட்டிங் ரீசெண்டாக குளு மணாலியில் நடத்தப்பட்டுச்சுங்க. அங்கே விவேக் அவர்கள் போயிட்டு வந்திருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு சில புகைப்படங்கள் வெளியிடப்பட்டிருந்துச்சு. அதுதான் உங்களோட பார்வைக்கு இப்போ வச்சிருக்கேன். இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் ஃபுல்ஃபில்லாக நடந்து முடியல. அதுவும் இல்லாமல் விவேக் அவர்களோட காட்சிகள் இன்னும் எஞ்சி இருக்க மாதிரி இருக்குது. இன்கேஸ் இந்த படம் முடிஞ்சால் கூட அந்த சீக்வன்ஸில் விவேக் அவரோட முகம் வருமான்றது கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். அதுவும் இல்லாமல் விஜய் சேதுபதி அவர்களுக்கு இன்னொரு படமும் நடித்து முடிச்சிருக்கார் விவேக் அவர்கள் மரணிக்கிறதுக்கு முன்னாடி. அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது தான் விவேக் அவர்களோட பர்ஃபார்மன்ஸை கடைசியாக பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய சாதனைகளுக்கு சொந்தக்காரராக விவேக் நாம இந்த தூக்கி கொண்டாடி பேசிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. இவர் சாதிக்கிறதுக்கு ஏதோ மெட்ரோபாலிட்டன் சிட்டில இருந்தால் வரலாங்க வெளியே, சின்ன கிராமத்தில் இருந்து தான் இந்த மனுஷன் வெளியே வந்திருக்காரு. 1961 நம்ம கோவில்பட்டியில் பிறந்தவர் தான் சின்ன கலைவாணர் விவேக் அவர்கள். 1986 இருந்து 1992 வரைக்கும் தலைமைச் செயலகர் இருக்கலங்க செக்ரட்டரியேட்டு, அங்கே ஊழியராக பணிபுரிஞ்சிட்டு இருந்தவர். இவரோட படங்கள்ல நிறைய அரசு ஊழியர்களை கலாய்க்கிற மாதிரி வசனங்களாக வரும் பார்த்துருக்கீங்களா. இதுக்கு ஆரம்ப அடித்தளவித்து அந்த ஒர்க்கு தான். மறைந்த திரைப்பட இயக்குனர் ஜாம்பவான் கே பாலச்சந்தர் இருக்கார்லங்க, இவரோட மனதில் உறுதி வேண்டும் அப்படின்ற படத்துல தான் இவர் முத முறை அறிமுகமாகறாரு. அதுக்கப்புறம் அவரோட வளர்ச்சியை நான் சொல்லியா தெரியணும். அதில் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 2000 அண்ட் 2001 இந்த ரெண்டே வருஷங்களை மட்டுமே 50க்கும் மேற்பட்ட படங்களை நடித்தவர் நம்ம விவேக் அவர்கள். இதெல்லாம் எத்தனை பேரால் பண்ண முடியும்? 2 வருஷங்களும் 50க்கு மேலே படங்கள் நம்மால் சாதிச்சிருக்காரு. 1 இல்லை 2 இல்லைங்க, 5 முறை நம்மளோட தமிழக அரசு விருது பெற்ற கலைஞனும் இந்த சின்ன கலைவாணர் தான்.
2009 வருஷம் இவரோட விருதுகளுக்கு எல்லாத்துக்கும் மகுடம் சூட்டுற மாதிரி பத்மஸ்ரீ விருது கொடுத்து கௌரவிக்கப்பட்டார். இந்த அளவு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி நம்ம ஆளோட திறமையவும் சமூக அக்கறையவும் அந்தளவு புரிஞ்சிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச கவர்மெண்ட்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே பொதுமக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. கருத்துடன் கூடிய நகைச்சுவை இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டை யாரை சொல்ல முடியும்? சரிப்பா, நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, எனக்கு இந்த மனுஷனை பார்த்ததுலேருந்து நிறைய தாக்கம் ஏற்பட்டிருக்கு, நானும் சமுதாய விழிப்புணர்வு தொண்டு செய்யணும்னு ஆசைப்பட்றேன், என்ன செய்யலாம் அப்படின்ற ஆசையில் யாராவது என்னை கேட்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க கேட்குறேன், வேறு எதுவும் இல்லை. இந்த மனுஷனோட கடைசி ஆசையை மிகப்பெரிய லட்சியமே பார்த்தீங்கன்னா மரத்தை முற்று முழுதாக நடுறது தாங்க. அதாவது ஒரு முறை அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இவரை விவேக் அவர்களை கூப்பிட்டு பேசியிருக்காரு. எங்க குடியரசுத் தலைவர் மாளிகையிலேயே பேசுகிறப்போ மரத்தோட முக்கியத்துவத்தை உணர்த்துற மாதிரி ஒரு கவிதையை அப்போ அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எழுதியிருக்காரு. அதை விவேக் அவர்கள்ட்ட காமிச்சிருக்காரு. விவேக் அவர்கள் அதை பார்த்து படிச்சுட்டே இருந்திருக்காரு. அப்போ அப்துல் கலாம் அவர்கள் கேட்டிருக்காரு, உங்களுக்கு இதை பார்த்து படிச்சு என்ன புரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விவேக் அவர்கள் சொன்னது, மரத்தை நடணும் எல்லாம் வளர்க்கணும்னு சொல்றீங்க, அது புரியுதியா, ஆனால் கவிதை சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அப்துல் கலாம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காரு, இந்த விஷயத்தை படங்கள் எல்லாம் நீங்கள் கொண்டு வர ட்ரை பண்ணுங்களேன் மரத்தை நடுறதை பற்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. விவேக் அவர்களும் சரி ஓகே ட்ரை பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இதை நீங்கள் ஒரு மிகப்பெரிய திட்டமாக பண்ண எப்படி இருக்குன்னு அப்போ குடியரசுத் தலைவராக இருக்கும்போது அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கேட்டதன் பேரில் தான் விவேக் அவர்கள் இந்த மரம் நடுற விஷயம் இருக்கு பாருங்க, அதை கையில் எடுத்தார். 1 கோடி மரக்கன்றுகளை நட்டே தீரணும்னு கங்கணம் கட்டி போயிட்டு இருந்தார். ஆனால் 33,23,000 மரங்களை மட்டும் தான் அவரால் நட முடிஞ்சது. ஆக்சுவலாக அதுவே தனி மனுஷனோட வாழ்க்கையில் பெரிய சாதனை தான். ஆனால் அவரோட கனவு ஃபுல்ஃபில் ஆகலைங்க. ஸோ நம்ம சின்ன கலைவாணரோட கனவு கை கூட்டுற வகையில் இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே இருக்கீங்களா, இந்த வீடியோ பண்ண நானும் உட்பட தான். எல்லாரும் ஆளுக்கு ஒரு மரத்தையாவது நம்ம வாழ்க்கையில் நட்டுட்டு போனால் போதுங்க. சின்ன கலைவாணருக்காக நாம் செய்கிற மிகப்பெரிய ஒரு விஷயமா இதை எடுத்துக்கலாம், அவருக்கு அர்ப்பணிக்கிற விஷயமாவும் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த விஷயத்தை மக்கள் நீங்களும் செய்வீங்க நம்புறேன், நானும் கண்டிப்பாக செய்வேன். அடுத்த மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. எந்த விமர்சனமாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.